Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம தோசைக்கல்லை எப்படி வெள்ளையாக்கலான்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ ரொம்ப கருப்பாகவும் ரொம்ப அந்த கறி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்க. இதை எப்படி எடுக்க போகிறோம் தான் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஆக்ஸா பிளேடுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அது வேணும். அப்புறம் இது வந்து ஜம்பர், செவுத்துல வந்து ஓட்டை போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இப்போ இது ரெண்டுத்தையும் வச்சுதான் எங்க வீட்டுக்காரர் தான் இதை செய்ய போறாங்க. இதை தான் வச்சு சுரண்ட போறாங்க. இதை வந்து நீங்க ஒரே நாளிலையும் சுரண்டி எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா ஒரு 2-3 நாளைக்கு டெய்லி ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் சுரண்டுறதை பொறுத்து. நம்ம இதை தேய்க்கணும்னா ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ ஜென்ஸ்னா கொஞ்சம் ஈஸியா பண்ணிடுவாங்க. எங்க வீட்டுக்காரர் வந்து இதை ஒரு 2 நாளா தேய்ச்சாரு. 2 நாள் ஆச்சு அவரு கிளீன் பண்றதுக்கு. அதாவது ஒரு 20 நிமிஷம், ஒரு நாளைக்கு 20 நிமிஷமா 2 நாளைக்கு தேய்ச்சாரு. பாருங்க, அதுல இருக்கிற இந்த கருப்பா எவ்வளவு தூள் கொட்டி இருக்குதுன்னு. இந்த மாதிரி கொட்டிரும். ஆனா வந்து பொறுமையா தேய்க்கணும். ஆக்ஸா பிளேட் இருந்தா போதும். அப்புறம் அந்த ஜம்பரும் வச்சு தேய்ப்பாரு. பேக் சைடும் இந்த மாதிரி நம்ம தேய்க்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆக்ஸா பிளேடை யூஸ் பண்ணியே இதை க்ளீன் பண்ணிடலாம். இந்த இப்படி சுரண்டுறதுனால தோசை வராதோ அப்படின்னு நினைக்காதீங்க. நான் தோசையும் ஊற்றி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இதை முடிச்சுட்டு தோசையெல்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்ட் ஒரு 2 தோசை மட்டும் வராது, அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டாரு. இப்போ வந்து நம்ம நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா இந்த எமர் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, இதை வச்சு இப்போ கொஞ்சம் தேய்ச்சிடணும். சின்ன சின்ன கருப்புகள்லாம் வந்துடும். இந்த எமர் ஷீட்டு வச்சுட்டு இந்த மாதிரி தேய்க்கணும். அதுல இருக்கிற இந்த கொஞ்சமா இருக்கிற கருப்பும் வந்துடும். இப்போ நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இன்னும் கூட தேய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். நான் போதும்னு சொல்லிட்டேன். இன்னும் குட்டி குட்டி கருப்பு வேணான்னா இன்னும் கூட நம்ம அந்த எமர் ஷீட் வச்சு தேய்ச்சா போயிடும். இப்போ இதை நல்லா 2-3 டைம் வந்து சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து தோசை ஊற்றி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் தோசையே வராது, ஒரு 2 தோசை பிஞ்சு தான் போகும், பரவாயில்ல. அதுக்கப்புறம் நார்மலாக நல்லா வர ஆரம்பிச்சிரும். நீங்களும் இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்க தோசைக்கல் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்.
இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை வச்சு நல்லா தேய்க்கணும். அதாவது இந்த வெங்காயத்தோட ஜூஸ் வந்து அந்த தோசைக்கல்ல நல்லா படணும். நல்லா அந்த எண்ணெயும் அந்த வெங்காயமும் சேரும்போது நல்லா வாசமாக இருக்கும். கல் காய காய வந்து நல்லா வாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா அழுத்தி தேய்க்கணும். இந்த வெங்காயத்தை தேய்ச்சாவே ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு இந்த வெங்காயத்தை பிடிக்க முடியல, சூடாகுது கைக்கு அப்படின்னா இந்த மாதிரி கத்தி வச்சுட்டு நீங்கள் சொருகிட்டு இப்படியும் வச்சு தேய்க்கலாம். நல்லா அழுத்தி தேய்க்கணும். எண்ணெயும் அந்த வெங்காயத்தையும் நல்லா சேர்ந்து அழுத்தி தேய்க்கணும். எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ தோசை ஊற்றலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 தோசை ஒழுங்காக வராது, அதுக்கப்புறம் நார்மலாக வந்துடும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் தாராளமாக விட்டுக்கலாம். பிஞ்சு தான் போகுமே தவிர ஒட்டிக்கிட்டு நம்ம சுரண்ட வேண்டாம். நீங்களே பாருங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் தோசையே பாருங்க, வந்துருச்சு. ஆனால் பிஞ்சு தான் போகுது. மற்றபடி உங்களுக்கு வந்து இப்படி சுரண்டி ஒட்டி ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் எடுக்கலை. ஜஸ்ட் பிஞ்சு மட்டும்தான் போயிருச்சு. ஈஸியாக வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தடில் தோசைக்கல்லை க்ளீன் பண்ணுறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.